அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் அந்த தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் புத்தகம் பக்கம் 15இல் இ என்ற ஆங்கில உயிரெழுத்தின் தமிழ் உச்சரிப்பு வார்த்தைகள் பார்க்க போகிறோம். சென்ற வீடியோவில் ஏ என்ற உயிரெழுத்துக்கு மொத்தம் 8 உச்சரிப்புன்னு உங்களுக்கு விளக்கினேன். இந்த வீடியோவில் பாருங்கள், இ என்ற ஆங்கில உயிரெழுத்தின் தமிழ் உச்சரிப்பு வார்த்தைகள். ஈக்கு நான் என்னென்ன உச்சரிப்பு போட்டிங்க பாருங்கள். இ, இ, ஏ, ஏ, ஆ. ப்ராக்கெட்டில் யா, ஏ ரெண்டு உயிர்மெய் எழுத்துக்கு வருது. அப்போ ஈக்கு மொத்தம் எத்தனை உச்சரிப்பு இருக்கே? 7 தமிழ் உச்சரிப்புகள் உண்டுன்னு போடுறேன். அப்போ மொதல் உச்சரிப்பு ஈக்கு பாருங்கள், ஒரு வார்த்தைகளை வளர்க்குறேன். ஈ, அந்த முதல் எழுத்து வரக்கூடியது உச்சரிப்பு என்ன வரும்? ஈ, குறில் ஈ. ஈரோடு, ஈரோடு, ஈரோடுன்னா சிதைத்தல், ஈரோடுன்னா சிதைத்தல். இங்கிலீஷ், முதல்ல ஈ வரும் பார்த்தீங்களா? இங்கிலீஷ் ஆங்கிலம். இனஃப், இனஃப்னா போதுமான. இலாஸ்டிக், இலாஸ்டிக் மீள் சக்தியுடைய. எலக்ட்ரிக், எலக்ட்ரிக் மின்சாரம். இன்ட்ரான்ஸ், இன்ட்ரான்ஸ் மயக்கு. இமீர், இமீர் முஸ்லீம் தலைவர். இமிஷன், இமிஷன் வாந்தி எடுத்தல். இங்கிலாந்து, இங்கிலாந்து நாடு. இமரால்டு, இமரால்டு பச்சைக்கல். அப்போ முதல்ல வர ஈக்கில் என்ன உச்சரிப்பு வருங்க? இ, இ முதல் உச்சரிப்பு. அடுத்து ரெண்டாவது உச்சரிப்பு என்ன ஒன்று? ஈ. முதல்ல இந்த பக்கம் பாருங்கள், ஈக்கு ஈரோடுன்னு படித்தோம். அதுவே ஈரோடு, இது ஊர், மாவட்டம் ஈரோடு. முதல்ல ஈரோடுன்னு படிக்கணும், அதே ஸ்பெல்லிங் தான். இப்போ ஈரோடு மாவட்டம், அந்த ஈரோடுன்னா சிதைத்தல். அடுத்து பாருங்கள், ஈகோயிசம், ஈகோயிசம் ரெண்டாவது வார்த்தை தற்பெருமை. ஈகோயிசம், ஈகோ பார்க்கலாம் சொன்னோம் பார்த்தீங்களா, தற்பெருமை. ஈக்குவாலிட்டி, ஈக்குவாலிட்டி சமத்துவம். ஈபாக், ஈபாக் சகாப்தம். ஈக்ரஸ், ஈக்ரஸ்னா வெளி வெளி. ஈதர், ஈதர் இரண்டில் ஒன்று. ஈக்கலாஜி, ஈக்கலாஜி சுற்றுப்புற உயிரினங்கள் ஆராய்ச்சி.
ஈடிக்ட், ஈடிக்ட் சாசனம். ஈடன், ஈடன் நந்தவனம், ஈடன் கார்டன் வாங்க. ஆதாம் ஏவல் ஈடன் கார்டன் ஆண்டவர் உண்டாக்குனது நந்தவனம். ஈரக்டேஷன், ஈரக்டேஷன் ஏப்ப விடுதல், ஈரக்டேஷன். அப்போ முதல் வர்ற ஈக்கெல்லாம் என்ன ஆகுது? ஈ நெடில் உச்சரிப்பார். முதல்ல வாசல் 10 வார்த்தை ஈ, இது ஈ. அடுத்து மூணாவது உச்சரிப்பு ஏ. எக்ஸ்போர்ட், எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி. என்ஜினியர் பொறியாளர். எம்ப்ளாயி வேலைக்காரர். எம்டி காலியான. எம்ப்ளம் முத்திரை. என்ட்ரன்ஸ், என்ட்ரன்ஸ்னால் உள்ளே செல்லும் வழி. எம்போரியம், எம்போரியம் வியாபார ஸ்தலம். எஃபர்ட் முயற்சி. எலிஜிபிள் தகுதியான. என்டர்ந்தா உள்ளே வா, என்டர்ந்தா உள்ளே வா. அடுத்து பாருங்கள், இப்போ நான் 16ஆம் பக்கம் சொல்லிகிட்டு இருக்கேன் புத்தகத்தின். அடுத்து ஏ உச்சரிப்பு பாருங்கள். ஏ உச்சரிப்பு ஏலாங், ஏலாங் உற்சாகம். ஏக்ரு, ஏக்ரு காரிகை நிறம். ஏரி, ஏரி கழுகுக்கூடு. ரொட் ஏ யோ, அந்த உள்ள வர அந்த நாலாவது எழுத்துக்கு ஈக்கு ஏ வருது, உச்சரி போட்டிருக்காங்க. ரொட் ஏ யோ மாடு அடக்கும் போட்டி. ஏற்காடு, ஏற்காடுக்கு என்ன வருது? ஈ வருது, சேலம் மாவட்டம். சுவத் ஏசி, அந்த உள்ள வர ஈக்கு என்ன உச்சரிப்பு வருது? ஏ சிக்கு எஸ்கேஐ சுவத் ஏசி. சுவத் ஏசினா சுதேசி, சுதேசி இயக்கம். ஏக்லா, ஏக்லா ஆரவாரம். ஏமன், ஏமனுக்கு என்ன வருது? மூணு ஏவுக்கு ஈ நாடு. ஏர் முன்பு. ஏழுமலை பெயர், ஒரு பெயர் ஏழுமலை பெயர். அடுத்து பாருங்கள், 17ஆம் பக்கம் பாருங்கள். 17ஆம் பக்கத்தில் அஞ்சாவது தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு ஆ போட்டிருக்கீங்களா? என்னது? ஆ சவுண்டு வரணும். குருயல், அந்த ஈக்கு ஆ சவுண்டு. குரு அல் இரக்கமற்ற. டியூ அல் இருவர் சண்டை. ஃப்ளவ், ஃப்ளவ் அர், அந்த ஈக்கு ஆ சவுண்டு தான் போட்டிருக்கு. மலர் பூவு. டவ் அர் கோபுரம். பவ் அர், அந்த ஈக்கெல்லாம் ஆ சவுண்டு பழம். கவ் அர் பயத்தில் ஒடுங்கு. சவ் அர் மழைப்பொழிவு. சவர் சவர்னு சொல்லுவோம் நம்ம. சவ் அருன்னு இருக்க உச்சரிப்பு ஈக்கு ஆ சவுண்டு. பியூ, அந்த மூணாவது ஈக்கு என்ன சவுண்டு போட்டிருக்கா? பியூ அரைல். எப்படி சொல்லணும்னா பியூ அரைல்னா சிறு பிள்ளைத்தனமான. பிஓடபிள்யூ பவ், அந்த ஈக்கு ஆ சவுண்டு. பவ் அர் அந்தப்புறம். இந்த ஜி போட்டு குரு அல் கஞ்சி. அந்த சி போட்டோம்னா குருயல்டா இறக்கம் இல்லாத. இந்த ஜி போட்டோம்னா குரு அல்டா கஞ்சி.
அடுத்து யா உச்சரிப்பு வருது. உயிர்மெய் எழுத்து இ யா உச்சரிப்பு பாருங்கள். எஸ்டிஇ ஸ்டி, அந்த ஈக்கு என்ன உச்சரிப்பு வருது? யா போட்டிருக்கு. ஸ்டியர், ஸ்டியர் இளம் காலை. ஃபாலோ யர், அந்த ஈக்கு யா உச்சரிப்பு. ஃபாலோயர்னால் பின்பற்றுவோன். சாயர், எஸ்ஓடபிள்யூ சா, ஈக்கு என்ன வருது? யா வருது. இருக்கு ஆர், சாயர்னா வாழ்க்காரன். சப்ளையர், அந்த யாவுக்கு என்ன வருது? ஈ வருது. சப்ளையர்னா கொடுப்பவர். ஆம்பிளிஃபையர் ஒலிபெருக்கி, ஒரு மின்சாதன கருவி, ரேடியோ போட்டிருக்கு ஒலிபெருக்கி. ஆம்பிளிஃபையர், ஃபை யாவுக்கு என்ன வருது? ஈ இருக்க ஆம்பிளிஃபையர், அந்த ஈக்கு யா சவுண்டு, யா உயிர்மெழுத்து. செவாலியர், செவாலியர் யார்? யாவுக்கு ஈ சவுண்டு, கௌரவ பட்டம். செவாலியர் பட்டம் கூட நடிகர் சிவாஜி கொடுத்தாங்க. செவாலியர் சிவாஜின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டில் கொடுக்க, இங்கிலாந்தில் கொடுக்குற பட்டம் அந்த செவாலியர். பையடி, பிஐ பை, யாவுக்கு என்ன வருதாங்க? இ டிஒய்டி பையடின்னா தெய்வ பக்தி, கடவுள் பக்தி. விடோ, விடோயர் கணவனை இழந்தவர். விடோ, விடோன்னு சொல்ல பார்த்தீங்களா? விடோயர், யாவுக்கு என்ன வருதாங்க? ஈ வருது. விடோயர். போலியோ மையலிட்டிஸ், மைக்கடுத்து ஈ வர்றதுக்கு உச்சரிப்பு யா வருதுங்கய்யா. போலியோ மையலிட்டிஸ் குழந்தைகள் முடக்குவாதம். போலியோ my MY my, யாவுக்கு என்ன வருது? அங்கே ஈ போடு, ஈ வருது. அந்த ஈக்கு யா சவுண்டு. போலியோ மையலிட்டிஸ் குழந்தைகள் முடக்குவாதம். போலியோ காலெலாம் பாதிச்சுக்கு சொல்கிற பார்த்தீங்களா, நடக்க முடியாமல், அதுக்கு தான் போலியோ மையலிட்டிஸ். கேசியர், கேசியர் உங்களுக்கு தெரியும், பேங்கில் இருப்பார் கேசியர், பணம் கொடுக்குற வாங்குறவர். அந்த கேசி யாவுக்கு என்ன வருது? ஈ இருக்கார் கேசியர். சிஏ கே சி, வடமொழி சிக்கு எஸ்கேஹெச்ஐ சை சி கே சி, யாவுக்கு என்ன ஒன்றாங்க? ஈ இருக்கார் கேசியர், பணம் பெறுபவர் வாங்குபவர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ ஒன்று ஒத்த கொம்பு ஓட்டு யா ஏ, அந்த அதே ஈ ஈ உச்சரிப்பு வார்த்தையில் ஏன்னு படிக்கணும். 2 2 8 டியூ 2, ஏவுக்கு என்ன ஒன்று? ஈக்கு ஈ வருது, இட்டுக்கு டி, டூ எட்டுன்னா ரெண்டு பேரும் பாடுற பாட்டு. ஆடியன்ஸு, ஆ ஏயு ஆ டிக்கு டிஐ, ஏவுக்கு என்ன வருது? ஈ ஒத்த கொம்பூட்டியா ஏ ஏ ஏ ஆடியன்ஸ் வாசகர்கள். எக்ஸ்பீரியன்ஸ், என்ஸு ஈ வருது. ஏ அனுபவம். கன்வீனியன்ஸ், என்ஸ், ஏ ஏ ஏ ஒத்த கொம்புட்டியா, ஏவுக்கு என்ன ஒன்று ஏ. கன்வீனியன்ஸ்னால் சௌகரியம். செல்ஃப் சஃபிஷியன்ட்டு, செல்ஃப் சஃபிஷியன்ட் எண்டு சுயதேவை பூர்த்தி. ரெசிலியன்சி, ரெசிலியன்சி மீளும் தன்மை. கோயல், கோயல், கோயல் குயில். நம்ம குயிலுக்கு ஆங்கிலத்தில் கேஓ கோ ஏ, ஈக்கு ஏ போட்டிருக்கு, இ ஏ எல்லுக்கு எல், கோயல் குயில். பிரீமியர், பிரீமியர்ன்றுவோம், இங்கே எர் உச்சரி போட்டிருக்கு ஈக்கு. பிரீமியர் ஒத்தக்கம் போட்டியா, ஏ ஏ பிரீமியர் அரங்கேற்றங்களாம், அரங்கேற்றம். சிலூயட், சிலூயட் ஏ ஏ சிலூயட் நிழற்படம். பியஸ்டா, ஃபியஸ்டா எஃப்ஐபி, ஏவுக்கு என்ன ஒன்று ஈ வருது. ஈசுக்கு எஸ், டாவுக்கு டீ, ஒரு திருவிழா. பியஸ்டான்னா ஒரு திருவிழாங்கய்யா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கில உயிரெழுத்து ஈக்கு எத்தனை உச்சரிப்பு சொன்னேன்? 5 தமிழ் உயிரெழுத்து வருது. இ இ ஏ ஏ ஆ, 2 உயிர்மெய் எழுத்து யா ஏ. அந்த இ ஈ பாருங்கள், 15ஆம் பக்கம் புத்தகத்தில் 15ஆம் பக்கத்தில் இ ஈ விளக்கியிருக்கேன். 16ஆம் பக்கத்தில் ஏ ஏ விளக்கியிருக்கேன். 17ஆம் பக்கத்தில் ஆ யா ஏ. இதுக்குள்ள வார்த்தைகள்லாம் கூறி உங்களுக்கு என்ன பண்ணுறது விளக்கியிருக்கு. அதுக்குள்ளே நான் அர்த்தம் சொல்லியிருக்கேன், அது எப்படி உச்சரிக்கணும், அதுக்குள்ளே மீனிங் அர்த்தம் வருது, எனக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஈ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு இ ஈ ஏ ஏ ஆ 5 உயிரெழுத்து வருதுங்களா தமிழ்? யா ஏ 2 உயிர்மெய் எழுத்துக்கு வருது. அப்போ இந்த உச்சரிப்புக்கெல்லாம் நான் உங்களுக்கு வார்த்தைகள் போட்டு வளர்க்குறேன். முன்னால் நான் ஆங்கில உயிரெழுத்துக்கு என்னென்ன உச்சரிப்புன்னு சொல்லியிருந்தீங்களா, அதுக்கெல்லாம் இப்போ கட்டம் போட்டு உங்களுக்கு என்ன செய்கிறேன், நான் ஆங்கில வார்த்தைகளை கொடுத்து அந்த உச்சரிப்பால் உங்களுக்கு வார்த்தைகளை டிக்ஷனரிலேருந்து எடுத்து உங்களுக்கு விளக்குறேன். அடுத்தாப்புல உங்களுக்கு என்ன இது ஏ ஈக்கு விளக்கியாச்சு. அடுத்தாப்புல உங்களுக்கு எதை வளர்க்கணும், நான் ஐ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு நம்ம வளர்க்கணும். ஐ என்ற உயிரெழுத்துக்கு ஐ இ ஈ 3 உயிரெழுத்துக்கு வரும். யா போட்டு புள்ளி வச்ச மெய் எழுத்துக்கு வரும். அப்போ 4 உச்சரிப்புக்கு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விளக்குறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக்கு கொடுங்கள். Easwaran English reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்ஸ்களை கொடுங்கள். இந்த வீடியோக்கெல்லாம் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் கண்டிப்பாக ஆங்கிலம் வாசிப்பார்கள். கூட்டு பாடம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன், இது அரசின் பார்வைக்கு சென்று இந்த உச்சரிப்புகள்லாம் சொல்லிக் கொடுத்தால் கண்டிப்பாக கல்வித்தரம் முன்னேறும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.